Praise the Lord. யோவேல் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை பதிமூன்று. நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்ந்து வாழ்த்தி வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இம்மட்டும் காத்த எபினேசர் இனியும் எங்கள் ஒவ்வொருவரை பாதுகாத்து வழிநடத்துவீர் என்று நம்பிக்கையோடு இந்த இரவு பொழுதுமை நோக்கி செபிக்கிறோம். காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை கண்மணி போல காத்தீரையா அப்பா. நாங்கள் சென்ற இடமெல்லாம் எங்களுக்கு சிறப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க. எங்கள் போக்கை வரத்தை ஆசீர்வதித்தீரே, எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நன்றி ஆண்டவரே. உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நித்திய பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். நிர்மல பிதாவே உம்மை ஆராதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். மாட்சியின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். நீதியின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். நித்திய தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். படைப்பின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். பரலோக தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். ஆம், நாம் செய்கிற பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரிடத்துல மனம் திரும்பிய பிள்ளைகளாக நம்மை இந்த நாளில் பெயர் சொல்லி அழைக்கிறார். கடந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், தீமைகள் எல்லாவற்றையும் இந்த நாளும் பாதத்தில் அர்ப்பணிக்கிற தகப்பனே, எங்களுக்காக கல்வாரியிலே அப்பா சிலுவை சுமந்தீரப்பா, ஆணிகளால் அறையப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டு ஆண்டவரே சிலுவை மரணத்தை ஏற்ற தேவனுக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் செய்த பாவங்கள், நாங்கள் செய்த மீறுதல்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு விடுதலை கொடுங்க, விடுதலை கொடுங்க அப்பா. எங்களை கண்டித்து திருத்துகிற தேவன் ஆண்டவரே அப்பா, நீர் எங்களை மன்னிக்கிற தேவன் என்று இந்த நாளில் கூட நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லியிருக்கிறீங்க. அந்த பாவத்தை எட்டாதபடிக்கு அப்பா எங்களை உடைகளை கிழித்து கொள்ளாமல் எங்களை உள்ளத்தை கதவை திறந்த ஆண்டவரே, எங்களை உள்ளத்தில் இருக்கிற உண்மையான வார்த்தையினாலும் உம்மை துதிக்கிற பிள்ளைகளை மாற்றுங்க ஆண்டவரே. எங்களை உள்ளத்தில் இருக்க போட்டி, பொறாமை, வஞ்சனை, சூழ்ச்சி அப்பா, இன்னும் பலவிதமான தீய எண்ணங்கள் எல்லாவற்றையும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து தூய ஆவின் கனிகளை கொடுத்து அப்பா நீர் எங்களை ஆசீர்வதிக்க தகப்பனே. உம்முடைய அன்பை கொடுங்க, மகிழ்ச்சியை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, பொறுமையை கொடுத்து அப்பா நீ தாழ்ச்சியை கொடுத்து அன்னை மரியாளை போல நாங்களும் உமக்கு தாழ்ச்சி உள்ள பிள்ளைகளாக மாறி அன்னை மரியாள் எப்படி உலகத்தின் தாயாக மாறினாலோ அதுபோல நாங்களும் உமக்கு பிள்ளைகளாக இந்த நாளில் வாழ வளர எங்களுக்கு வழியை ஆயத்தப்படுத்தி தரப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. மனமாற்றத்தின் காலம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் மனமாறணும் ஆண்டவரே. அப்பா அதற்காக தான் இந்த நாட்களை நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இதிலும் நாங்கள் மனம் மாறவில்லை என்றால் அப்பா இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு அப்பா தகுதியே இல்லாத பிள்ளைகள் என்ற அப்படி ஒரு முத்திரை எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. நாங்கள் மனம் மாறணும் ஆண்டவரே. நற்செய்தி அறிவிக்கணும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. இறை வார்த்தையை உலகெல்லாம் சென்று படைப்பிற்கலாம் நற்செய்தியை பறைசாற்று, நற்செய்தியை பறைசாற்றலைனா ஐயோ உனக்கு கேடுன்னு சொன்ன வார்த்தையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று உமக்கு சீடர்களாக, சீடத்திகளாக, சகோதரராக நாங்கள் வர, உம்முடைய பிள்ளைகளாக வர எங்களை இந்த நாளில் பேச சொல்லி அழைக்கப் போவதற்காய் நன்றி அப்பா. இந்த இரவு பொழுது நோக்கி செபிக்கிறப்பா. பலவித பாடுகள் மத்தியில துடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக்கொள்கிறோம். கண்ணீர், கவலை, கஷ்டத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதலாக இருந்து இடத்துங்க விடுகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமீன்.